Hello மக்களே, welcome to Tamil Vlogger in Canada. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோட வீக்கெண்ட் vlog தான் பார்க்க போகிறீங்க. கனடாவில் மக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி அவங்க லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ சம்மர் சீசனில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க, என்னென்ன மாதிரி லைஃப் ஸ்டைலில் அவங்க வாழ்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இது மட்டும் இல்லாமல் கனடாவில் ஒரு மீன் நண்டு பிடிக்கிறதுக்கெலாம் பக்காவாக ரூல் போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் என்னங்கிறதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ வந்து வெளியில உங்களுக்கு வந்து சன்னியா தெரியுது இல்லையா? ஆக்சுவலா வந்து இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கனடால. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் வந்து நல்லாவே சன் வந்துடும், நல்லா பிரைட்டாக இருக்கும். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு வந்து சன் இருக்கும். டென் ஓ கிளாக் ஆன மாதிரி தெரியாது, நைட் ஆன மாதிரி தெரியாது. நம்மளே வந்து விண்டோஸ் கர்டன்ஸ்லாம் போட்டு தூங்கினா தான் உண்டு. அதனால உங்களுக்கு வந்து வெளிச்சமாக பயங்கரமாக ஏதோ மதியம் மாதிரி இருக்குது. ஆனால் மதியம் கிடையாது, இப்போ தான் காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. லாஸ்ட் வீக் இதே மாதிரி வந்து ஒரு வீக்கெண்ட் vlog போடும்போது வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, வீட்டிலலாம் சமைக்கிறது கிடையாதா, இப்படி தான் ரோட் ரோடாக போய் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அஞ்சு நாள் வேலை செஞ்சு வீட்டில் தாங்க சமைச்சு சாப்பிட்றோம், வீக்கெண்ட் மட்டும்தான் வெளில போகிறது, இந்த மாதிரி ஏதோ நினச்சதை செய்யறது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுவே வந்து நமக்கு வந்து ஐயோ என்னடா லைஃப் அப்படின்ற மாதிரி தோணிடும். ஸோ அதனால தான் இந்த ஒரு நாள் வந்து பெருசாக எதுவும் கமிட்மெண்ட் வச்சுக்கிறது கிடையாது. யூஸ்வலாக உள்ள ஒர்க்ஸ் மட்டும் இருக்கும், மற்றபடி வந்து நமக்கு ஆஃபீஸ் ஒர்க்லாம் இருக்காது இல்லையா? ஸோ அதனால ஜாலியாக கொஞ்சம் அப்படியே வெளில போயிட்டு காஃபி குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால பீச்சில் வந்து இந்த நண்டு பிடிக்கிறது, மீன் பிடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதையும் போய் பார்க்கலாம் இன்னைக்கு. யூஸ்வலாக வந்து கொஞ்சம் சோம்பேறி தான், காலையில் எந்திரிக்கிறோமே தவிர வந்து போய் நடக்கிறதெல்லாம் கிடையாது. சரி நீ கொஞ்சம் நடந்து போய் உள்ளே போய் பார்க்கலாம், எப்படி ஃபிஷ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. பார்க்கலாம் யாராவது வந்திருக்காங்களா இல்லையான்ட்டு. Okay,
Hi, welcome to Tim Hortons. Can I help you?
Uh, one small coffee, one milk, one sugar.
Yeah.
That's it.
Drive ahead, please. Thank you.
Thank you.
Hi, one seventy for your order, please.
Yeah.
Thank you. Have a good day.
Can I get a sleeves, please?
Yeah.
Thank you. Have a good day.
ਜੇ ਹੈ ਨਾ ਉਹ ਡਾਲਰਾਮਾ ਆ ਜਿਹੜਾ ਭਾਈ ਆ,
இங்கே வந்து இந்த ஒரு காஃபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா one point seventy cents, one dollar seventy cents ஒரு காஃபியோட ப்ரைஸு. இது வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு மில்க் வேணும், இல்லாட்டினா ஒரு ஸ்பூன் தான் சுகர் வேணும், அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை மில்க் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீமும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதை நம்ம ஆர்டர் பண்ணும்போதே, ஃப்ரண்ட்டில் ஆர்டர் பண்ணும்போதே நம்ம சொல்லிடணும், எனக்கு வந்து ஒரு மில்க் வேணும், ஒரு க்ரீம் வேணும், இல்லை எத்தனை மில்க் வேணும், எத்தனை க்ரீம் வேணும், எவ்வளோ சுகர் வேணும் அப்படின்னு சொல்லிடணும். இப்போ நான் குடிக்கிற காஃபியே வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். நீங்கள் என்ன மாதிரி ஆர்டர் பண்ணாலும் அந்த காஃபியோட ரேட் இந்த Diml வந்து பார்த்தீங்க அப்படின்னா one point one dollar seventy cents. So நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ, ஒரு ஒரு ஒன் எயிட்டி ருபீஸ் அந்த மாதிரி, நூற்றி எண்பது ரூபாய் அந்த மாதிரி வச்சுக்கலாமே. அதுதான் இந்த காஃபியோட ப்ரைஸு.
இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ்லேயே நமக்கு பீச் வந்துருங்க. இங்கே உள்ள வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் விதவிதமாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே ஃப்ரண்ட்டில் பால்கனியோடு இருக்கும். இங்கே வந்து சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடுகள் வந்து உங்களுக்கு பார்க்க முடியாது. பால்கனியோட இருக்கும், அங்கே இங்கே இருக்கும். பட் இந்த சைடு எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வியூக்காக தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வியூ வந்து சீயோட வியூ வந்து ஓசன் வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து மில்லியன் டாலர் வியூன்பாங்க. நார்மலாக ஒரு வீடு நம்ம வந்து உள்ளே வாங்குறதுக்கும், ஐ மீன் சிட்டிக்குள்ளே ஸ்ட்ரீட்குள்ளே வாங்குறதுக்கும் இந்த ஏரியாவில் வாங்குறதுக்கும் வந்து ப்ரைஸ் வந்து செம்மையாக டிஃபர் ஆகும். Because of the view மட்டும்தாங்க. இந்த ஒரே வியூக்காக கடலை பார்த்துட்டு காஃபி குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ ப்ரைஸ் ஏற்றி வச்சுருப்பாங்க இந்த வீடெல்லாம். நிறைய வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய வீடு தான். பட் ஆனால் ரேட் கம்பேர் பண்ணும்போது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பட் இங்கே உள்ள வீடுக்கும் சரி இடத்துக்கும் சரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. Because இந்த இடத்துல இடம் வாங்குறாங்க இல்லை வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களால இவ்வளோ ஹைட், நம்ம ஊரில் ஏர்போர்ட் சைட்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்ல, அதே மாதிரி இங்கேயும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இவங்க கட்டுற பில்டிங் வந்து பின்னாடி உள்ள வீடோட வியூ மறைக்கக்கூடாது, அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இவ்வளோ ஹைட் தான் கட்டணும், இத்தனை ஃப்ளோர் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது இந்த ஏரியாவில். எல்லா ஏரியாலையுமே இருக்கும். இங்கே வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்குது ஆக்சுவலி. அதனால பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the எல்லா ஹவுசஸ்க்குமே வியூஸ் வந்து அங்கேருந்து பார்க்குறதுக்கு இன்னொரு வீடு மறைக்காமல் மோஸ்ட்லி வந்து ஓஷன் வியூ வந்து சூப்பராக தெரியும் இந்த மரைன் டிரைவ்லேருந்து பார்க்குறதுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெதர்னால பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கார் தான் நிற்கும். இது வந்து ஏர்லி மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எவ்வளோ கார் நிற்குது பாருங்கள். ஆக்சுவலி இது மட்டும் இல்லை, பக்கத்துலேயும் பார்க்கிங் இருக்குது, அதுவுமே ஃபுல்லாக தான் இருந்தது. எனக்கே கொஞ்சம் சூப்பர் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது இன்றைக்கி. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் டிசைட் பண்ணி தான் வந்தேன், கண்டிப்பாக போய் பக்கத்தில் போய் நண்டு பிடிக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கம் வந்து ஃபிஷ் எல்லாம் கொண்டு வந்து அம்மா வாங்கினாங்கன்னா அந்த க்ளீன் பண்ணுறதெல்லாம் பக்கத்தில் உட்காந்து வேடிக்கை பார்க்குறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். யாருக்காவது பிடிச்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் டேடி வந்து மீன் கடைக்கெலாம் வீக்கெண்டானா வாங்கினா கூட கூட்டிகிட்டு போவாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்க்குறதுக்கு அவ்வளோ பிடிக்கும். இப்போயும் அதுக்காக தான் வீட்டில் யார் கிளம்புனாலும் கிளம்பலனாலும் நான் போய் பார்க்குறேன் வேடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இங்கே ஃபிஷ் பிடிக்கிறதுக்கு என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சா கூட ஒரு தூண்டில் ரெடி பண்ணிட்டு போய் குளத்துலையோ ஆற்றுலையோ உட்காந்து மீன் பிடிக்கலாம். I don't think எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் நமக்கு கிடையாது. இவ்வளோ தான் மீன் பிடிக்கணும், இப்படிலாம் மீன் பிடிக்கக்கூடாதுன்ட்டு.
ஆப்வியஸ்லி நம்ம ஊர்லேயும் கடலில் போய் மீன் பிடிக்கிறதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த மீன் கால தடைலாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கட்டும், இந்த டைப் ஆஃப் மீன் தான் பிடிக்கணும், இதெல்லாம் வந்தால் விட்டுறணும்னு இருக்குல்ல, அதே மாதிரி இங்கேயும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. பட் கடலுக்கு மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷ் வாட்டரில் போய் ஃபிஷிங் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் எத்தனை மீன் பிடிக்கணுங்கிறதுலேருந்து எந்த மீன் பிடிக்கணும், என்ன நண்டு பிடிக்கணும், அது எவ்வளோ சைஸில் இருக்கணுங்கிறது முதற்கொண்டு வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. வாங்க அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலாக ஃபிஷிங் பண்ணலைனாலும் நீங்கள் வந்து சும்மா ஜாலியாக ஃபன்னுக்காக ஃபிஷிங் பண்ணுறீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஃபிஷிங் லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும். அது மீனாக இருக்கட்டும் நண்டாக இருக்கட்டும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக லைசன்ஸ் வேணும். That is the first rule. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு விதமான நண்டை வந்து நீங்கள் வந்து பிடிக்கலாம். ஒன்று வந்து டங்னஸ் கிராப்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராக் கிராப்னு சொல்லுவாங்க. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா மேல் கிராப் மட்டும்தான் நீங்கள் வந்து பிடிக்க முடியும். ஃபீமேல் கிராப் வந்தால் உடனே நீங்கள் வந்து கடலில் விட்டுறணும். இதை விட ஒரு பெரிய ரூல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மேல் கிராபோட சைஸ் வந்து ரொம்ப மேட்டர்ஸ்ங்க. இதே டங்னஸ் கிராப் அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருக்கணும் எக்ஸாக்டாக. அதை விட்டு ஒரு இன்ச் கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் அதை பிடிச்சிட்டு வரக்கூடாது ரூல் படி. இதே வந்து ரா கிராபாக இருந்தால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் சைஸில் இருந்தாலே நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஸோ இதுதான் ரூல் கிராப் பிடிக்கிறதுக்கு. இது போக என்ன மாதிரியான நெட் யூஸ் பண்ணுறோம் இதெல்லாம் கூட இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பிரிட்ஜில் வந்து பூலாம் வச்சுருக்காங்கல்ல, இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி நினச்சி இங்கே வந்து நிறையா நேம்ஸாக இருக்கும், அவங்களோட டெத்லாம் போட்டிருப்பாங்க. I thought நம்ம ஊர்லலாம் ஏதாவது வாரில் இறந்தவங்களுக்கு அந்த மாதிரி தானே இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. பட் இங்கே எப்படின்னா இந்த சிட்டிக்கு வந்து நம்ம காசு கொடுத்தோன்னா யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட நினைவாக இந்த மாதிரி ஒரு பிளேட் அசைன் பண்ணி வைக்கிறாங்க. யாரோ இறந்துட்டாங்க போல், ரீசெண்டாக தான் டேட் போட்டிருந்துச்சு, அதனால் பூ வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா நிறைய பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க நம்ம விஷயத்துக்கு வரலாம். இந்த கிராப் பிடிக்கிறதுக்கு என்ன மாதிரியான நெட் யூஸ் பண்ணுறோங்கிறதுக்கும் சில ரூல்ஸ் இருக்குங்க. கிராப் பிடிக்கிறதுக்கும் உங்களுக்கு பர்டிகுலர் நெட் டைப்போ இல்லாட்டினா வந்து பாக்ஸ் டைப்போ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டி தான் அலோவ் பண்ணுறாங்க. இது மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இது போக பார்த்தீங்கன்னா அதில் வந்து அன்அப்ஸ்ட்ரக்டட் எஸ்கேப் ரிங்கும் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கான பர்டிகுலர் டயாமீட்டரும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி மட்டும் தான் நம்ம வந்து பிடிக்கவே முடியும். இப்போ நான் ஒரு லைசன்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டு நெட்டு தான் நான் வந்து யூஸ் பண்ண முடியும். அதாவது net in the sense crab பிடிக்கிறதுக்கு சொல்கிறேன். ரெண்டே நெட்டு தான் என் பேரில் இருக்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டேக் வந்து போட்டுருணுமா என்னோட பேரில் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நெட்டுக்கான ரூல்ஸு, அந்த ஈவன் ராடு இருக்கு இல்லையா, அந்த ராடுக்கான கேபிள், அந்த நெட்டில் போட்டிருக்க அந்த ராடுக்கான இது கூட காட்டனில் இருக்கணும் அப்படிங்கிற ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்கங்க.
சரி, இவ்வளோ ரூல் போட்டிருக்காங்கல்ல, இதை விட முக்கியம் என்ன அப்படின்னா நம்ம நினச்ச அளவுக்குலாம் நம்ம கிராபெல்லாம் பிடிச்சிட முடியாது. ஒரு லைசன்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு மொத்தமே நாலு கிராப் பிடிக்கிறதுக்கு தான் அலோடு. அதுக்கு மேலே நம்ம பிடிக்கவே கூடாது. பிடிச்சா கூட திரும்ப கடலில் விட்டுறணும். ஸோ இதுதான் ரூலுங்க. ஆக்சுவலாக இங்கே நிறைய பேர் கிராப் பிடிச்சி நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது ஒரு விதமான நெட்டு. இது வந்து கடலுக்குள்ளே தூக்கி போட்டோன்னா அப்படியே விரிஞ்சிடுமா. உள்ள சிக்கன் தான் ட்ராப்பாக வச்சுருக்காங்க.
அதுங்க பாருங்கள், ஒரு நண்டு வந்துடுதா. இப்போ இந்த நண்டு எடுத்துகிட்டு உடனே அவங்க அளந்து பார்க்குறாங்கங்க, இதோட அளவு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கிராப் பிடிச்சிட்ருக்கிறவர் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ட் போல். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நமக்கு வேன்கூரில், அதாவது கனடாவில் உள்ள ரூல்ஸை விட யூஎஸில் உள்ள ரூல்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஐ மீன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டங்னஸ் கிராப் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருந்தால் தான் பிடிக்கலாம். இதே வந்து ராக் கிராப்னா வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருந்தால் தான் நம்ம எடுத்துகிட்டு போகலாம் இல்லையா. அதே யூஎஸ் பார்டர்லேருந்து நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா six point two five inches இருந்தாலே போதுமா. அதே மாதிரி இந்த கிராப் வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் இன்ச்சஸில் நிறைய கிடைக்குமா, இதில் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும் அப்படின்னாரு. இங்கேருந்து எட்டி பார்த்தாலே தெரியுது அந்த கரை யூஎஸோட பார்டரு. அங்கேருந்து பிடிச்சோம் அப்படின்னா அதே மாதிரி லிமிட்டும் இங்கே வந்து ஒரு ஆளுக்கு நாலு தான் எடுத்துகிட்டு போக முடியும் இல்லையா. அங்கே வந்து ஒரு ஆளுக்கு I think எட்டுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து ப அந்த ஆப்போசிட்டில் தெரியுறது ஃபுல்லாகவே யூஎஸ் தான். அங்கேருந்து பிடிச்சோம் அப்படின்னா அதுக்கு வேறு, பட் ஆனால் அங்கேயே லைசன்ஸ்லாம் வாங்கணும், அதுக்கு வேறு ரூலு. இதுக்கு பேசாமல் அங்கேயே போயிடலாம் அப்படிலாம் புலம்பிகிட்டு இருந்தார்.
Um, can I borrow your caliper again for this little guy?
இங்கே
Hmm.
Because these guys could be a lot smaller.
Yeah, seems like that one is definitely the second one.
This guy a
That one is way too small.
Yeah, that one's too small. I know that, and it's a female. So this one has to go back.
This one?
No, that's a male. So I'm just gonna measure him. Yeah, I think he's too small anyways. But he might be, uh...
Is he?
But this one, might, this one might be a keeper.
He's pulling my foot.
Yeah. But it's pretty small though, but thanks.
oh
I guess I had my caliper up here, but
Stop on! Don't let me step on you.
no, just too small. Wait, no. Yeah, too, this guy's just too small. And this guy's gonna be definitely too small too. But
It's good to check.
ah, it's so flipping close. <laughs> Thank you. I say bye-bye, Dunjo.
இந்த நண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு தாங்க அந்த ஸ்கேலில் வந்து டிஃபர் இருந்தது.
Bye bye.
Hey, don't say the bad word.
உடனே தூக்கி போட்டார் கடலில். அடப்பாவீங்களா அப்படின்னு இருந்துச்சு. நம்மெல்லாம் பிடிச்சா இவ்வளோ பக்காவாக ரூலை ஃபாலோ பண்ணுவோமான்னு தெரியல. பட் அவங்க வந்து பயங்கரமாக ரூலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறையா பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லா பேரும் இந்த பக்கம் நாலு ட்ராப்பு, அந்த பக்கம் நாலு ட்ராப்பு. இவர் வந்து ஃபிஷ்ஷும் பிடிச்சிட்டு இருந்தார். இவர் ஏற்கனவே ஒரு எட்டு கிராப் பிடிச்சிட்டார் போல். ஸோ எக்ஸ்ட்ரா அந்த கிராப்பை வந்து கீழே நிறைய பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து யாருக்கு கிடைக்கலையோ அங்கெல்லாம் போய் கொடுத்துட்டு இருந்தாரு. ரொம்ப நல்ல மனுஷர் போல். ஆக்சுவலி இப்போ நான் உங்களுக்கு ஒரு ட்ராப் காமிச்சேன்ல, கடலுக்குள்ளே போட்டோன்னு இப்படி விரிகிற மாதிரி, இது ஒரு விதமான ட்ராப்பு. இது போக வந்து பாக்ஸ் மாதிரியே இருக்கும். நம்ம ஊர்லேயே நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ அந்த ட்ராப் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கடல் தண்ணி வந்து கொஞ்சம் உள்ளே போயிடுச்சு. அதனால அதை வந்து இங்கே இந்த ஏரியாவில் போட முடியாதுன்றதுக்காக சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போயிருக்காங்க. என்னோடய மார்னிங் வந்து இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கும் என்னமோ வீட்டை விட்டு கிளம்புனேன். காஃபி வாங்கிட்டு இங்கே வரச்சா ஒரு six thirty five six forty ஆச்சு. இதுதாங்க வியூ. இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நீ கடல் தண்ணி உள் வாங்குச்சுன்னு சொன்னேன்ல, இப்போ பாருங்கள் எவ்வளோ கரை தெரியுது. இல்லைன்னா அந்த எண்ட் வரைக்கும் அந்த ட்ரெயின் போகுது இல்லையா, அது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி வந்து இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய நெட்டை வந்து இங்கேயே போடுவாங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு வீடுங்கள்லாம் எவ்வளோ அழகாக தெரியுதுல்ல. என்னோடய சாட்டர்டே மார்னிங் இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோலையும் நம்ம பார்க்கலாம். And once again thanks for வாட்சிங் everyone. Thank you so much. See you next video. Bye bye.